மோரை அடிச்சிட்டேன். அடிச்சுட்டு அதில் வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மோராக ஒரு 2 டம்ளர் குடிக்கலாம். இது ஒரு வீடியோ போடலாம், எல்லாருக்கும் பயனுள்ளது. இந்த வயிறு எரிச்சல், ஏன்னா மெட்ராஸ் எல்லா இடமும் மழை, கிளைமேட்டு சரியில்லை. அதுக்காக பாருங்கள், மோர் குடிக்கிறவங்கெல்லாம் சளி பிடிக்காத இருக்க குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம். புதினா கொத்தமல்லி கட்டாயம் வைங்க, 2 2 கில்லு. இஞ்சி தட்டி வச்சுருக்கேன். அப்படியே போட்டிங்கன்னா மிக்சியில் எக்காரணம் கொண்டு மையாது. கொஞ்சமாக சர்க்கரை, கொஞ்சம் உப்பு, ஒரு 5 மிளகு, ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சீரகம். இதை எல்லாத்தையும் தூக்கி இதுக்குள்ளே இப்படி கொட்டிட்டு நல்லா ஒரு 5 ரோல் பண்ணி இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணுன்னா ஊற்றிக்கோங்க. ரொம்ப திக்காக இருக்குது பாருங்கள். அப்படியே தயிர் அப்படியே அடித்து வச்சுருக்கேன். இதெல்லாம் போட்டு அடிக்க மையணும் இல்லைங்களா, அதனால் லைட்டாக அடிச்சுட்டு வந்துட்டேன். மேலே இருந்த வெண்ணெய் எடுத்து வச்சுட்டேன். தயிர் நிறையா இருந்தது, அதை அடித்து மேலே இருந்த வெண்ணெய் எடுத்து வச்சுட்டு, ஏன்னா வெண்ணெய் சாப்பிடக்கூடாது நிறையா நமக்கெல்லாம் ஒரு வயசுக்கு மேலே, அதனால் வெண்ணெய் எடுத்துகிட்டு மோராக ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் அடித்து குடிக்கலாம் வாங்க. ஒரு இது நல்ல பலனுள்ள வீடியோ. இந்த மழைக்கு குடித்தா கூட ஒன்றுமே ஆகாது, குழந்தைங்களுக்கெல்லாம் கூட கொடுக்கலாம். இஞ்சி போடுங்க, லெமன் வேணால் ஊற்றிக்கோங்க. கிளைமேட் சரியில்லை, அதனால் நான் ஊற்றிக்கல. லெமன் ஒரு சொட்டு ஊற்றுனீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். மோர் அடித்தாச்சு, சூப்பராக இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது. ஊற்றக்குள்ளேயே அப்படியே வாசனை அடித்து மூடி தரக்குள்ளேயே நல்ல வாசனை பாருங்கள். கொஞ்ச நேரம் அடிச்சிங்கன்னா எல்லாமே மஞ்சிரும். சீரகம், மிளகு, இஞ்சி, புதினா, கொத்தமல்லி எல்லாம். இப்போது இதில் உங்களுக்கு தண்ணி வேணால் இன்னும் ஒரு டம்ளர் கலந்து குடிங்க. நான் அப்படி தான் குடிக்க போகிறேன். ரொம்ப வயிறு எரிச்சலாக இருக்குது, 2 டம்ளராக பண்ணி குடிக்க போகிறேன். சூப்பராக மோர் காரசாரமாக ரெடி ஆயிடுச்சு. கிளைமேட்டுக்கு தகுந்த மோர். இப்போ கிளைமேட்டுக்கு இந்த மோர் குடிங்க. பொங்கல் வந்தாச்சு. சரி, ஒவ்வொரு வேலையாக சின்ன சின்ன வேலையெல்லாம் செய்யலான்னு இந்த செல்ஃபெல்லாம் பொறுக்கி போட்டு வேலைக்காரமாக வர்றாங்க, விலைக்கழுவ வர அக்கா வராங்க. அவங்கக்கிட்ட எல்லாம் சரி, எல்லாம் ஊருக்கு போயிட்டாங்க குட்டீஸுங்கெல்லாம். சரி ஒவ்வொரு வேலையாக பண்ணலாம் அப்படின்ட்டு பாருங்கள் எல்லாம் விளக்கியாச்சு. ஒரு செல்ஃபு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மசாலா ஐட்டம், பெரிய மசாலா ஐட்டம் விளக்கியாச்சு. உள்ளெல்லாம் பெரிய டப்பாலாம் இருக்குது பாருங்கெல்லாம் எழுதியிருக்கேன். என்னது, பாசிப்பருப்பு, கரம் மசாலா, மிளகாய்த்தூள், நாட்டு சக்கரை, பொட்டுக்கடலை, மஞ்சத்தூள், டீத்தூள், கடுகு, வெந்தயம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். காரக்குழம்பு, மீன் குழம்பு எல்லாத்துக்கும் போடுறதுக்கு. தனியாத்தூள் தனியாத்தூள் மசாலாலாம் போட்டு அரைச்சிப்பேன் நானே மிக்சியில். அதை வச்சுருக்கேன். உள்ளே பெரிய டப்பாவில் கொம்பு மஞ்சள், நம்பூர் கொம்பு மஞ்சள் வாங்கி காய வச்சு அரைச்சி வச்சுருக்கேன் 1/2 கிலோ. கீழே 1 கிலோ மிளகாத்தூள் பெரிய டப்பாவில், அதெல்லாம் சின்ன டப்பாவில் எடுத்துக்குவோம். இந்த பொங்கல் வேலை, இந்த குட்டி வேலை முடிஞ்சிருக்கு. நீங்களும் கிச்சனில் எதுக்கு தெரியுமா இதை காமிக்கிறேன், இப்படி பேர் போட்டு எடுத்துட்டா நம்ம திறந்து திறந்து பார்க்க வேண்டியதில்லை, அப்படியே படித்தா அப்படியே எடுத்துக்கலாம். எனக்கு இது ரொம்ப யூஸாக இருக்குது, ரொம்ப நாளாக இது மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் அது மாதிரி ஒன்றும் இல்லை, இந்த எச்சி பெண்ணை அந்த எடுத்து அப்படி எழுதுனீங்கன்னா அலையிறதே கிடையாது. எழுதுன உடனே அழைச்சேன், அலையவே இல்லை, உடனே காஞ்சிருது, உடனே பிடிச்சிக்குது, விலைக்கழுவுனாவும் போகிறதில்ல.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு 6-7 மாதம் கழிச்சு நேற்று விளக்கெல்லாம் போயிடுச்சு, எழுதி வச்சுருக்கேன். நீங்களும் கிச்சனில் இப்படி பயன்படுங்க. அடுத்தது என்னன்னு பார்க்கலாம்.
நான் மூணாவது டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். பாருங்கள், கிரைண்டரில் அரிசி ஆட்ட போகிறேன். ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னே வெந்தயம் ஊற வச்சுட்டேன். முக்கால் மணி நேரமே ஆயிடுச்சு. இது மாதிரி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, எவ்வளோ வெந்தயமோ அந்த வெந்தயத்துக்கு மேலே கொஞ்சம் தண்ணி ஊற்றினா போதும். நம்ம உளுத்தம்பருப்பில் வெந்தயம் போட்டாலும் மையாது, உளுத்தம்பருப்பும் சீக்கிரம் மையாது. அரிசியில் போட்டாலும் உளுத்தம்பருப்பு மையறதில்லை, இது வெந்தயம் மையறதில்லை. அதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, எப்பயுமே கிரைண்டர் போட்ட உடனே கிரைண்டர் ஆன் பண்ணணும். ஆன் பண்ணி நல்லா சுத்த விட்ட பின்னாடி கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. வெந்தயத்துக்கு மேலே தண்ணி இருக்கணும், அவ்வளோதான். இது வந்து நல்லா கொஞ்சம் கொஞ்சம் நல்லா ஓடன பின்னாடி ஒரு அந்த 2 நிமிஷம் 3 நிமிஷம் நல்லா வெந்தயம் மையிட்டுங்க. அதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு போட்டிங்கன்னா நல்லா மாவாகும். நல்லா புசு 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 மாவாகும். இட்லி தோசையும் நல்லா சாப்பிட்டா நல்லாயிருக்கும். மாவு நமக்கும் மாவு நிறைய கிடைக்கும். நீங்கள் அப்படியே போட்டுட்டிங்கன்னா வெந்தயம் மையவே மையாது, உளுத்தம்பருப்புல அப்படியே இருக்கும் வெந்தயம். மாவு சரியாக ஆவறதில்ல. இப்படி போட்டு பாருங்கள், கொஞ்சம் நேரம் ஒரு 2 நிமிஷம் அப்படியே சுற்றுட்டோம். அது நல்லா கொஞ்சம் மஞ்சள் பின்னாடி போட்டால் அந்த வளவளப்பு தன்மை போயிடுது. நம்ம அதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு போட்டால் சூப்பராக மாவு நிறைய ஆகும் பாருங்க. நான் புசு புசுன்னு ஆகும் காமிக்கிறேன் பாருங்க. வெந்தயம் ஓரளவுக்கு நல்லா மஞ்சிச்சு. நம்ம கையை வச்சு இப்படி ஒரு தடவை தள்ளி விட்டுக்கலாம், நல்லா மைட்டோம். ஒரு 5 நிமிஷம் அப்படி ஓட்டும். மந்தயம் ஃபுல்லாக நல்லா மஞ்சிருத்தோம். நல்லா மஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ வெந்தயமும் வந்து ஒன்றா தான் ஊற வச்சேன். இப்போ உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். என்னடா இந்த காலத்தில் இந்த பாத்திரம்லாம் வச்சுருக்காங்களா, இதெல்லாம் விலைக்கு வாங்குறதுல எங்கள் முடிங்களை போட்டால் இந்த பாத்திரம் தான் கொடுக்குறாங்க. பாவம் அந்த குருவிக்காரர் வராங்க, அவங்ககிட்ட போய் என்ன பண்ணுறது? மேலே 10 ரூபா 5 ரூபா கேட்டால் கொடுத்துருவேன். 10 ரூபா கேட்பாங்க, கொடுத்துருவேன். இந்த மாதிரி பாத்திரம் கொடுக்குறாங்க. 200 கிராம் இருந்தால் இது ஒரு பாத்திரம் கொடுப்பாங்க, மேலே ஒரு 10 ரூபா சரின்னு கொடுத்துருவோம். பாருங்க, நல்லா மாவாகும். நல்லா தண்ணி ஊற்றி ஊற்றி நான் பாருங்கள் வலிக்கிறதுக்கு முன்னே காமிக்கிறேன். காஃபி டம்ளர் 2 டம்ளர் தான் போட்டிருக்கிறேன். இப்பயே பாருங்கள் எப்படி போட்ட உடனே எப்படி ஆகுது. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு பாருங்கள், செஞ்சு பாருங்கள் இட்லி தோசை எப்படி இருக்குது, மாவு எவ்வளோ ஆகுது நமக்குன்னு. மூணாவது டிப்ஸ் முடிஞ்சிச்சு. பாருங்கள் உளுத்தம்பருப்பு எப்படி மாவாயிட்டு இருக்குங்க, கெட்டி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் ஓடணும், கிரைண்டர் நிறைய ஆகிடும். பார்த்தீங்களா, அப்படியே சொலையாக வருது பாருங்க. இன்னும் ஓடும்.
இன்னும் ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே ஓடணும் இருக்குது உளுத்தம்பருப்பு. இன்னும் ஓடனா அப்படியே கையில் எடுத்தாலே அப்படியே சொல சொலையாக வரும். எவ்வளோ ஒரு கிரைண்டர் வந்துடும் பாருங்க, அப்படியே 2 டம்ளருக்கு. நீங்கள் இதே மாதிரி வெந்தயமும் தனியாக ஆட்டி உளுத்தம்பருப்பு அதில் கொஞ்சம் நேரம் கழிச்சு போட்டு ஆட்டி பாருங்கள். அப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சூப்பராக மாவாயிட்டு இருக்குங்களா?
நாலாவது டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம் பாருங்கள். பூண்டு 400 ரூபா கிலோ. அது 1000 ரூபாய் இருந்தாலும் பூண்டு வாங்கி சமைச்சி சாப்பிட்டே ஆகணும். பூண்டு இல்லாத எதுவுமே செய்ய முடியாது. மட்டன், சிக்கன், சாம்பார் எல்லாத்துக்குமே பூண்டு வேணும். பூண்டு வாங்கினீங்கன்னா பெரிய பூண்டு தான் வாங்குவோம். உதிரி பூண்டு வாங்கினாலும் காற்றோட்டமாக கொட்டி வைங்க, புரியுதுங்களா? பாருங்கள், இந்த மாதிரி இது விளக்கறதுக்கு போடணும். காமிக்கிறேன் சாம்பிளுக்கு. இது மாதிரி கூடையில், ஹோல்ஸான கூடையில் அடியில் மட்டும் கொஞ்சம் ஹோல்ஸ் சின்னதாக இருந்தால் அப்படியே கொட்டிடுங்க. கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் சின்ன பூண்டெல்லாம் இதில் உளுந்துரும். இது பூண்டுக்குன்னே வாங்கினது. பழங்க பிள்ளைங்களுக்கு பழம் வாங்கிட்டு வந்தால் இதில் போட்டு வைப்போம். பழம் மேலே வந்து ஒரு கவர் போட்டுருவோம், கொசு முக்கியாத மாதிரி. பழத்துக்கு பிள்ளைங்களுக்கு பழம் போட்டு வைக்கிறதுக்கு ரொம்ப யூஸு நமக்கு டேபிளில். இது போட்டு மேலே ஒரு கவர் போட்டுருவோம், கொசு முக்கியாத. அடியில் காற்றோட்டமாக இருக்கனால பழம் சீக்கிரமே கெடாது. அதேமாதிரி பூண்டு கூட நீங்கள் இன்னொன்று இருக்குது, விளக்க போட்டிருக்கேன், அதில் கொட்டி வச்சிட்டிங்கன்னா இதுலேயும் கொட்டலாம். அடியில் கொஞ்சமாக பேப்பர் போட்டு மீதி இந்த ஹோல்ஸ் எல்லாம் விட்டுருணும். இதெல்லாம் பேப்பர் போடக்கூடாது. சும்மா இது வரைக்கும் போட்டுட்டு பூண்டு அதில் கொட்டி வச்சிட்டிங்கன்னா இதில் அப்படியே காற்றோட்டமாக ஓப்பனில் தான் பூண்டு வைக்கணும். ரொம்ப முக்கியமானது பாருங்கள். நான் வாங்கிட்டு வந்தேன் பையன் முந்தா நேற்று எல்லாம் உடச்சி வச்சுட்டேன். இப்போது எங்கள் குட்டி பண்ணையில் போய் எல்லாம் புடச்சி விட்ருவேன். ஏன்னா பூண்டு வாசனை பார்த்தா பாம்பு வராதுங்களாம். பாம்பு பூச்சி எதுவுமே வராது பூண்டு வாசனைக்கு. அதனால் கெட்டது எதுவுமே கூட வராது வீட்டுங்களுக்கெல்லாம். பூண்டை போய் இப்போ அங்கே புடச்சிட்டு வந்துடுவேன் எதுக்கரில் குட்டி பண்ணையில். பாருங்கள், இந்த மாதிரி ஒன்று விடாத உடச்சி நான் அந்த மேல் இது காம்பெல்லாம் பொறுக்கி போட்டுட்டேன். ஃபோன் வருது. இது மாதிரி அஞ்சாவது டிப்ஸ் இது. சூப்பராக இது மாதிரி செஞ்சுக்கோங்க. காற்றோட்டமாக வைங்க. மிகவும் பயனுள்ள வீடியோ. 5 வீட்டு குறிப்புமே மிகவும் பயனுள்ளது. பாருங்கள், இந்த பச்சை பயிறு போன வருஷம் மாசியில் வரும், தை மாசியில் வரும். வாங்கி அங்கேயே காய வச்சு வேப்பலையும் காஞ்ச மிளகாயும் போட்டுக்கணும். போட்டு கொஞ்சோண்டு ஒரு அரை அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு கலக்கி வச்சிங்கன்னா, நாங்கள் அங்கே ஊரில் காய வச்சு எடுத்துகிட்டு வந்தது அவ்வளோதான். 10 படி வாங்கினோம், 10 கிலோ. ஒரு 5 கிலோ அங்கே வச்சுட்டு 5 கிலோ இங்கே எடுத்துகிட்டு வந்தேன். ஏன்னா அங்கேனா காய வைக்க நல்லா வசதியாக இருக்குது. இங்கே காய வைக்கிறது மாடி மேலே போகணும். அதனால் 5 கிலோ எப்படியும் 2 மாதத்துக்கு ஒரு தடவை ஊருக்கு போயிடுவோம். அதனால் 5 கிலோ மட்டும் எடுத்துகிட்டு வந்தேன். இந்த தடவை போனக்குள்ளே 5 கிலோ காய வச்சு எடுத்துகிட்டு வந்தேன். ரெண்டே தடவை தாங்க காய வச்சேன் வாங்கி. 3 தரம் வாங்கின புதுசில் ஈரமாக இருக்குன்னு 2 நாள் காய வச்சேன் ஃபுல்லாக. அப்புறம் இப்போது ஒரு 4-5 மாதம், 2-3 மாதத்துக்கு முன்னே போனோம் காரில். அப்போ அந்த 5 கிலோவை எடுத்துகிட்டு வந்துட்டேன். இவ்வளோ தான் இருக்குது. வருஷம் 10 கிலோ பத்தலை. இந்த வருஷம் 15 கிலோ வாங்கலாம்னு இருக்கணும். ஏன்னா பச்சை பயிரில் தான் நிறைய பலன். அதனால் நாங்கள் வாரத்தில் 2 நாள் பச்சை பயிர் சாயந்தரம் சுண்டலாக வேக வச்சு சாப்பிட்டுக்குவோம். மூக்கல்லையும் 10 கிலோ வாங்கினேன். 10 படி வாங்கினாங்களாம், படி தான் கிலோவும் இருக்குது பாருங்கள். அதுலேயும் வேப்பலை, காஞ்ச மிளகா, மஞ்சள் அரை ஸ்பூனு, நாட்டு சுண்டல் 10 கிலோ வாங்கினா அவ்வளோதான் இருக்குது. எல்லாம் மாசியில் விளையும், அங்கே சீசன் மாசியில். பாருங்கள் கொள்ளு பாருங்கள், 10 கிலோ வாங்கினேன். 10 கிலோ கொள்ளுல எவ்வளோ இருக்குது பாருங்கள், அவ்வளோதான் காலி ஆயிடுச்சு. கொள்ளு நிறைய யூஸ் பண்ணுவாங்க. இந்த கொள்ளு ரசம் வச்சா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கொலஸ்ட்ரால் குறையும். சளி பிடிச்சா ரொம்ப நல்லது இந்த கொள்ளு ரசம். மெயினாக பயங்கரமாக கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க இதை சாப்பிட்டா கொலஸ்ட்ரால் டக்குன்னு குறைஞ்சிரும். வாரத்தில் 2 நாள் தாளிப்போம், ஒரு வாரத்தில் ஒரு நாள் கொள்ளு ரசம் வச்சுருவோம். பாருங்கள் மொச்சக்கொட்டை 5 கிலோ வாங்கினோம், காலி ஆயிடுச்சு. ஊரில் 1 கிலோ எடுத்து வச்சுட்டு வந்துருக்கேன். ஏன்னா அப்பப்போ போனால் எங்களுக்கு வேணும் அங்கே, அதனால் 1 கிலோ எடுத்து வச்சுட்டு 4 கிலோ எடுத்துகிட்டு வந்தேன். பக்கெட்டில் வச்சுருந்தோம், காலி ஆயிடுச்சு. இது வந்து கொஞ்சம் தான் இருக்குது, இன்னும் ஒரு அரை கிலோ 1 கிலோ இருக்குது. அது காய வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த பருப்பு பாருங்கள், போன வருஷம் மிஷினில் உடச்சி அங்கே காய வச்சுட்டு வந்தேன், அப்படியே எடுத்துகிட்டு வந்தேன் 5 கிலோவையும். மொச்சக்கொட்டை பருப்பு, மொச்சக்கொட்டை பருப்பு மிஷினில் கொடுத்தா காய வச்சு சூப்பராக உடச்சி கொடுத்துட்றாங்க பாருங்கள். ஒரு மொச்சை கூட தெரியல மொச்சக்கொட்டை. இது வந்து நம்ம சாம்பாருக்கு, சப்பாத்தி, இது சப்பாத்திக்கு, தோசை, இட்லி, சாதம் எல்லாத்துக்குமே இதை வந்து வச்சு சாப்பிட்டோம்னா செம சூப்பராக இருக்கும். அரிசி பாருங்கள், பக்கெட் நிறைய வாங்கி வச்சுருந்தேன். அடியில் நிறைய மிளவா இருக்குது. அது சரி கொஞ்சம் அரிசி தான் இருக்குது. இது 3 மாதம் ஆகுது அரிசி வாங்கி, ரேஷன் அரிசி தான், பச்சை அரிசி. 10 கிலோ வாங்கிட்டு வந்தால் இவ்வளோ தான் இருக்குது பாருங்கள். ஏற்கனவே ரேஷன் அரிசி குப்பையும் கூளமாக தான் இருக்குது. வாங்கினா ஜலிச்சு புடச்சி வைக்க இந்த தடவை எனக்கு டைமும் இல்லை, உடம்பும் முடியல, அதனால் அப்படியே வச்சுட்டேன். இருந்தாலும் பாருங்கள், பூச்சி பிடிக்கல, ஒரு வண்டு இல்லை, ஒன்றும் இல்லை. அந்த மிளகா கட்டாயம் இது போடுங்க, மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு, மிளகா இந்த 10 கிலோவுக்கு நான் ஒரு 10 மிளகா போட்டு வச்சுட்டேன். என்ன மிளகா அப்படியே தான் இருக்கும், நம்ம எடுத்து கூட யூஸ் பண்ணலாம். 10 மிளகா, ஒரு கைப்பிடி இது வேப்பலை, ஒரு ஸ்பூனு மஞ்சத்தூள். பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள் எப்படி அப்படியே மணி மணியாக இருக்குது. ஒரு வருஷம் கரெக்டாக தை வந்துருச்சு. தை மாதம் வரும், மாசியில் ஃபஸ்ட்டில் போய் வாங்குவோம். ஜனவரி பிப்ரவரியில் போய் வாங்கிடுவோம். பொங்கலுக்கு வந்துட்டு போய் அடுத்த மாதம் வாங்குவேன். சரிங்களா? இன்னும் நிறைய ஐட்டம்லாம் இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. அதனால் இது ரொம்ப பயனுள்ள வீடியோ. இது ரெண்டை மட்டும் நீங்கள் சாப்பாட்டு அரிசியிலேருந்து எல்லாத்துலேயும் இது மாதிரி 3 ஐட்டம் கலந்து வச்சுருங்க பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். சாப்பாட்டு அரிசியில் மஞ்சள் கலக்காதீங்க, வெறும் காஞ்ச மிளகா, வேப்பலை, வேப்பலையும் காஞ்ச மிளகாயும் போட்டால் பாருங்கள் வருஷ கணக்கு கரெக்டாக ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இதெல்லாம் பாருங்கள், எதுவுமே ஒரு சின்ன பூச்சோ வண்டோ இல்லை கூடு கட்டுறதோ எதுவுமே இல்லை. நீங்களும் இதே மாதிரி பயனுள்ளதாக போட்டிருக்கிறேன், பயன்படுத்திக்கோங்க. தெரிஞ்சவங்க சந்தோஷப்படுங்க, தெரியாதவங்க பயன்படுத்திக்கோங்க.